குருவே துணை வர்ம ஆசான் பணகுடி திருநெல்வேலி மாவட்டம் பணகுடி திருநெல்வேலி வர்ம ஆசான் வர்ம கலை கந்தா குந்தா பிரிவு. வைரி ராஜாளி வெகு தூரம் மிக உயர்வான வானவெளியிலே ஆறு மாதம் வரை தரையில் கால் ஆறு மாதம் வரை தரையில் கால் வராமல் பூமியிலே இறங்காமலே ஆகாய வீதியிலே பறந்து ஜம்மிங் அசைவிலே சிறகு அசைவிலே பல மணி நேரம் அந்தரத்திலே மிதக்கும் ராஜாளி ராஜபறவை. பசிக்கும் கடலில் ஜெட்டு மாதிரி மிக வேகமாக தலைகீழாக வந்து அது கண்ணில் படும் மீன்களை காலால் தூக்கி சென்றுவிடும். அதனுடைய இரைகளை அது தேடிவிட்டு மேலே பறந்துவிடும். அதன் சிறகுகள் இருபுறமும் பத்தடி நீளம் கொண்டவை. அநேகமாக தீவுகளில் இரவு இறங்கி நேரத்தை போக்கும். அதன் பார்வை இடதுபுறம் பார்த்தால் வலதுபுறமாக அதிக வேகமாக பாய்ந்து செல்லும். வலதுபுறம் பார்த்தால் இடதுபுறமாக பாய்ந்து செல்லும். இதுக்கு பல பெயர்கள் உண்டு. இந்த பறவை புரட்டாசி மாதம்தான் காண முடியும். புரட்டாசி மாதம் தமிழ் மாதம். ஒரு நாள் முழுவதும் தரையிறங்காமல் ஆகாயத்திலே ரவுண்டு கட்டி பறக்கும் பறவை. இனங்களுக்கே இவை ராஜா பறவை ஆகும். வைரி வர்மாசான் இப்போட்டோ இருபத்தாறு இருபத்தேழு வயசு இருபது வயசு வர்மக்கலை குந்தா பிரம்மக்கலையில் பயிற்சிகள் இருக்கக்கூடிய சமயத்திலே எடுத்த சிலைகள் ஆகிய கலைகள் முழுவதுமே கேரளா முன்னோர்களின் கலையாகும். பத்மநாபன் மன்னர் மார்த்தாண்டவர்மா குடும்ப பாதுகாப்பு கலையே இது ஆகும். நாடி பிடித்து வர்மானி என்றாலே பார்க்க தெரிய வேண்டும். நாடி பிடித்து பார்க்கணும், அதுவே மிக முக்கியமான விஷயமாகும். ஏழு செகண்டுக்குள் நாலு அடி ரவுண்டுக்குள் இருபத்தி மூணு பாயிண்ட் வட்ட சோடு கட்டி விளையாட வேண்டும். அதிக வேகம் எடுத்து விளையாட நாலு செகண்டுக்குள்ளே இருபத்தி மூணு பாயிண்ட் விளையாடுதலும் அவசியமாக இருக்கும். இடது கை கொண்டு எதிரியின் ஆயுதங்களை தடுக்கும் போது இரண்டரை அடி நீளமுள்ள துண்டு பிரம்பால் ஆயுதத்தை தடுத்த வேகத்தில் குலைச்ச தடுக்கும் கம் கம்பாலே வர்மத்தில் ஒரு மாத்திரை குலைச்ச வர்மத்தில் ஏறிவிடும். தடுக்கும் இடது கை பரம்பாலே வலது கை பரம்பால் எதிர்த்தாக்குதல் எப்படி அந்த வர்மஸ்தானங்களையும் குறிவைத்து சென்று விரைவாக தாக்கும். ஆக ஒரே செகண்டில் ரெண்டு எதிர்த்தாக்குதல் ஆகிவிடுகிறது இரண்டு கம்புகளில். ஆனால் மிக மிக பொறுமை அவசியம். எதிரிகளின் தாக்குதல்களை மூணு தடவை தடுக்க வேண்டும். எதிர்பிரயோகம், அதாவது எதிரிகள் தாக்கும்போது மூணு தடவை நாம் தடுத்து கொள்ள வேண்டுமே தவிர எதிர்பிரயோகம் செய்யக்கூடாது என்று வர்ம சூத்திரங்கள் சாஸ்திரங்கள் சொல்கிறது. இக்கலையை பதினோரு மகரிஷிகளும் அதைத்தான் கூறுகின்றார்கள். மேலும் மேலும் கீழே விழுந்து அடிபட்டவர்கள், தற்செயலாக கீழே விழுந்து அடிபட்டவர்கள் எல்லாம் வித்தைகள் பிறப்பிடமே கேரளா. வர்ம ஸ்டைல் வர்ம தைலங்கள் முறை கேரளா வர்ம குளித்தைலம் மண் பானை தயாரிக்கும் முறை. கடைசியாக நாலு அவுன்ஸு தான் பானை வேர்வையிலிருந்தே எடுக்கக்கூடியது குளித்தரைது குளித்தைலம்.
பூப்பட தைலம் அதுபோல தான் முதுகு பிடி, முதுகு வலி, அண்டை வர்மம், மூத்திர கால வர்மம், உரிமை கால வர்மங்களும் இந்த தைலமே பரிகாரம் கிடைக்கும். இரண்டே நாளில் சரியாகிவிடும். வளைய வர்மத்துக்கு பூப்படை தைலமாகும். உள் வர்மம் இரண்டே நாளிலே குணமாகிவிடும். விரை வீக்கம், பார்ச வாய்வு, பால் பெரிய பால் மாதிரி வண்ணத்தில் பார்ச வாய்வு பூப்பட தைலமாக குணமாகிவிடும். வளைய வர்மம் வாயில் நுரை தள்ளும். வளையவர்மத்தில் கீழே விழுந்தவர்கள் வாயில் நுரை தள்ளும், கண்கள் மேலே சொருகும், வெள்ளை மொழி வந்துவிடும். அதற்கு குழி தைலம் மிக உடனே நிவர்த்தியாகும். அவசர சிகிச்சைக்கு அப்படி அடிபட்டு வந்தவர்களுக்கு வேலி பருத்தி சாறும் விளக்கெண்ணையும் கலந்து ஒரு சங்கு அளவுக்கு உடனே சாப்பிட கொடுக்கவும். உடனே ஜன்னி வந்து விடும். ஜன்னி வராமல் இது தடுத்து கொள்ளும். ஜன்னி வராமல் பார்த்து கொள்பவர்களை சரியாகிவிடும். கண் பார்வையும் சரியாகிவிடும். எப்பேற்பட்ட தைலங்களெல்லாம் தேவையான ஒரு நல்ல உயிர் காக்கக்கூடிய தைல வகைகள். இந்த மாதிரி கலைகள் வந்தால் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும். தைல விஷயங்களை சொல்கிறோம். தொடர்மம் தொண்ணூத்தாறு, படவர்மம் பன்னிரெண்டு, மொத்தம் நூற்றி எட்டு வருமம். நூற்றி எட்டு வர்மத்துக்கும் முக்கியமான தைலம் குளித்தைலம், பூப்பட தைலம், வர்மம் முக்குட்டு தைலம். அதில் உயிர் காப்பாற்றக்கூடிய தைலம் இதுதான். அதுக்கு மேல் சில விஷயங்கள் நாம் காப்பாற்றுவதற்கு சில முறைகள் இருக்கிறது. ஆனால் தைலம் தான் மிக மிக இந்த இழப்பகங்களை சரியான முறை தேவைப்படுத்த வேண்டும். இது தெரியப்படுத்தி அன்பு நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் வாலிபர்களுக்கும் வயதான பெரிய மக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் என்னுடைய இதை நான் சமர்ப்பிக்கின்றேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி, நன்றி, மிக்க நன்றி.